ஓகே.
அனைவருக்கும் என் வணக்கம். என் பேர் சுரேஷ். பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி. பிறவியிலேருந்து எனக்கு கண் பார்வை இல்லை. எனக்கு ஒரு பையன் 11th படிக்கிறான். நான் ஊதுபத்தி வியாபாரம் பண்ணி என்னோடய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் இப்போது சென்ற மாதம் கூட எங்களுக்கு வந்து ஸ்டிக்கு, மதிய உணவு இதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமைப்படுத்தினாங்க தர்ம மாதா அறக்கட்டளையிலேருந்து. அதெல்லாம் நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அது முக்கியமாக நான் சொல்லணும். அதனால் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் கிட்டத்தட்ட நாங்கள் இருக்க இடத்துக்கும் அவங்க தர்ம மாதா அறக்கட்டளை இருக்கிற பகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு இடைவெளி இருக்குது. நாங்கள் இங்கேருந்து அங்கே போய் வாங்காமல் அவங்க இங்கே வந்து எங்கள் மனசு எங்களை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக எங்களை தேடி வந்து நாங்கள் இருக்கிற பகுதிகளுக்கு வந்து இந்த மாதம் மாதம் அரிசி, எங்களுக்கு வேணுங்கிற பொருள்கள், மருந்து பொருட்கள், எங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்து உதவுறாங்க மாதம் மாதம். அதில் நாங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால் தர்ம மாத அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய குடும்பத்தை சேர்ந்த என்னோடய மகன், என்னோடய பையன், என்னோடய பொண்ணாக இருந்தாலும் படிப்பு செலவுக்காக மாதம் மாதம் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் மாதந்தோறும் ஒரு சிறு அமௌண்ட்டை வந்து அவங்க டெபாசிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு உண்மை இதை விட எங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்குது, ரொம்ப நம்பிக்கை ஊட்டும் வகையில் இருக்குது. அதனால் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். இது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.